ஒரு பர்டிகுலர் பீரியட் வரையும் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாக்க, அதாவது முப்பது நாளைக்கு தான் அந்த பேங்க்கில் முப்பது நாளைக்கு அந்த கிரெடிட் கார்டு ஃபெசிலிட்டி கொடுத்தா நீங்கள் ஒன்றுமே எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டாம். முப்பது நாளை தாண்டிட்டீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ம்
அந்த வட்டி விகிதம் எந்த பேங்க்கும் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
ம்
கிரெடிட்டுங்கிறது லெண்டிங் தானே, அதில் சம்பாதிக்கணும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் கால் மணி மார்க்கெட்டில் ரீப்போ ரேட்டுன்னு ஒரு ரேட் இருக்குது. அந்த ரேட்டை யூஸ் பண்ணி கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. இந்த பயன் இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்துகிறவங்களுக்கு கோர்ட்டில் போய் நின்று ஃபைட் பண்ணி பேங்க்கு அதெல்லாம் முடியாத காரியம். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இதெல்லாம் இந்த காலத்து பேங்க்குக்கு ஒரு அமௌண்ட்டே இல்லை.
ம்
ஏன்னா கடன் வாங்குறவங்கெல்லாம் முந்நூறு கோடி எட்டாயிரம் கோடி திருப்பி கொடுக்காம ஓடி போகிறாங்க. உங்கள்கிட்ட கேட்டு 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 பார்ப்பாங்க, ஆளுகளை அனுப்பிச்செல்லாம் தேடி பார்ப்பாங்க. வேறு வழி இல்லைன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணுவாங்க, ரைட் ஆஃப் பண்ணுவாங்க. அதுதான் வழி. நிறையா கிரெடிட் கார்டு இதெல்லாம் டியூஸ் எல்லாம் திருப்பி வராமல் ஆளுகள்லாம் அனுப்பிச்சு அடித்து உதைச்சி அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இந்த ஃப்ரைடே ஒரு செக்கு போட்டிங்கன்னா கிளியரன்ஸ்க்கு திங்கக்கிழமை தான் கிரெடிட் கொடுப்பாங்க. சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு லாபம். கரெக்டாக? அந்த அமௌண்ட்டை மணி மார்க்கெட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இன்வெஸ்ட் பண்ணுறேன். Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோவில் ஸ்பெஷல் கெஸ்ட்டை யார் இணைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி, பேங்கிங் செக்டார், டீச்சிங்கில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கக்கூடிய முன்னணி நிறுவனங்கள் கூடிய ஒர்க் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் முக்கியமான துறைகளில் வேலையை பார்த்த அனுபவங்களோட நம்ம நிகழ்ச்சியில் உங்களுக்கு பேங்கிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி சந்தேகங்கள், அதே மாதிரி E V industry, upcoming industry, bitcoin, இப்படி பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய டவுட்ஸை ரொம்ப ஈஸியாக குறைந்த நேரத்தில் உங்களுக்கு விளக்கிறதுக்காக நம்ம கூட ஆர் நாராயணன் சார் இணைஞ்சிருக்காங்க. Welcome to the show sir.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Super sir. நேரடியாக வந்து ஷோக்குள்ளே போயிடலாம்.
ஆ ஓகே.
ஸோ கிரெடிட் கார்டு கடந்த ஒரு ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சர்ச் பண்ணியிருக்கக்கூடிய கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு வந்து டாப் டென்னில் இருக்குது.
ஆமாம்,
நிறைய சந்தேகங்கள் இருக்குது. புதுசாக கிரெடிட் கார்டு வாங்குறாங்க, கிரெடிட் கார்டு வாங்கினவங்க அதில் மாட்டிட்டு எஸ்கேப் ஆக முடியாமல் இருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார். இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய அதிகமாக கிரெடிட் கார்டில் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா என்ன சார்?
இது கிரெடிட் கார்டை பற்றி முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டாக்க அதை அதனுடைய யூஸ் எல்லாமே எல்லாருக்குமே பயன்படுற வகையில் இருக்கும்.
ம்
இந்த கிரெடிட் வா கிரெடிட் கார்டு வந்து பேங்கிங் டெக்னாலஜியில் ரெண்டாவது ஸ்டெப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கிரெடிட் கார்டு முன்னாடி பேங்கிங் டெக்னாலஜியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு அந்த வருஷத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது பேர் என்னன்னாக்கா M I C R, magnetic ink character recognition. அந்த டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது என்ன டெக்னாலஜின்னா, செக்கில் நீங்கள் சைன் பண்ணாக்க அது உங்களுடைய சிக்னேச்சர் தானா அப்படின்னு மேக்னெட்டிக் இங்க் கேரக்டர் ரெக்கக்னிஷன் ஒரு டெக்னாலஜியில் அதை போட்டாக்க கரெக்டாக சொல்லிடும்.
ஓகே.
அப்போவே டெக்னாலஜி வந்தாச்சு. இந்த பேங்கிங் டெக்னாலஜியில் ரெண்டாவது வந்தது தான் இந்த கிரெடிட் கார்டு. இந்த கிரெடிட் கார்டுங்கிறது என்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கேஷே வச்சுக்கவே வேணாம்.
ம்
உங்களுக்கு ஒரு லிமிட் கொடுத்துருவாங்க பேங்க்கில். அந்த லிமிட் வரையும் நீங்கள் அந்த கிரெடிட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்
கேஷ் இல்லாமையே நீங்கள் அதை ஸ்வைப் பண்ணியே எல்லா சாமானும் வாங்கலாம். எந்தெந்த இதுக்கெல்லாம் அது ரெக்கக்னைஸ்டோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிரெடிட் கார்டு இப்போது சில வருடங்களாக கொஞ்சம் அதுக்கு மதிப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னாக்க இப்போ கவர்மெண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக யூபிஐ, யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு ஒரு புது டெக்னாலஜியில் இந்த பேமெண்ட் பேங்க்ஸுக்கெல்லாம் ரிசர்வ் bank பர்மிஷன் கொடுத்து ஜிபே, அமேசான் பே அந்த மாதிரி பேமெண்ட்டை வந்து by just recognition of code, அது பேர் கியூஆர் கோடுன்னு பேர். கியூஆர்னா குவிக் ரெஸ்பான்ஸ். வெறும் மொபைலில் காமிச்சாலே பேமெண்ட் ஆகிடும். இவ்வளவு ஈஸியாக இருக்கும்போது கிரெடிட் கார்டு ஒன்று வச்சு அதை ஸ்வைப் பண்ணி அதனுடைய பின் நம்பரை ஞாபகம் வச்சு இது இந்த தேவை எல்லாமே இப்போ போயாச்சு. அதனால் இந்த கிரெடிட் கார்டுக்கு யூஸ் பண்ண டெக்னாலஜி ஆர்எஃப்ஐடி அப்படின்னாக்கா அது ஒரு type of technology. Chip and pin, chip pin R F I D, அந்த மூணு டெக்னாலஜியும் சேர்ந்து தான் கிரெடிட் கார்டினுடைய டெக்னாலஜி இருக்குது. இந்த டெக்னாலஜியும் இன்னும் கொஞ்ச நாளில் கம்ப்ளீட்டாக போய் புதுசாக ஒரு டெக்னாலஜி வரும். ஆனால் நம்ம மாதிரி கண்ட்ரியில் இன்னும் அது மாதிரி புது புது டெக்னாலஜிலாம் வரத்துக்கு ரொம்ப வருஷம்தான் ஆகும்.
கரெக்ட். இதில் பெரும்பாலுமாக செய்யக்கூடிய மிஸ்டேக் கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க என்ன மிஸ்டேக் செய்வாங்க சார்?
ஜென்ரலாக கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க ரொம்ப டெம்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா முன்னெல்லாம் கிரெடிட் கார்டு வச்சுருந்தாலே ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி இருந்தது.
ம்
இப்போ எல்லா பேங்க்ஸும், non banking finance companies, even start ups, fintech start ups, they are permitted to issue credit cards. அவ்வளோ ரொம்ப பிரபலமாக கிரெடிட் கார்டு எல்லார் கையிலையும் போய் சேர்ந்தாச்சு. ஆனால் அது அந்த லிமிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணி அந்த பீரியடுக்குள்ளே, ஏன்னா சில பேங்க்ஸு தேர்ட்டி டேஸ் கொடுக்குறாங்க, சில பேங்க்ஸு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுக்குறாங்க. அது டிபெண்ட்ஸ். ஏன்னா ரிசர்வ் bank லைசன்ஸ் எப்படி கொடுக்குறாங்களோ இந்த கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணுறதுக்கு அதை பொறுத்தது. அந்த பீரியடுக்குள்ளே நீங்கள் பணத்தை கட்டி மறுபடியும் உங்கள் லிமிட்டை ரிவைவ் பண்ணிக்கணும். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட சில banks, especially non banking finance companies, அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய கிரெடிட் கொடுத்தா தானே அவங்களுக்கு லாபம். அதனால் கிரெடிட் கார்டு மேலேயே லோன் கொடுக்குறேன்றாங்க. இந்த மாதிரிலாம் டெம்ப்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி டெம்ப்ட் பண்ணால் ஜனங்களுக்கு இந்த கிரெடிட் கார்டு வசதி வச்சிருக்கிறவங்களுக்கு இதனால் சில டேஞ்சர்ஸ் இருக்கிறதுங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதே இல்லை. ஃபோனில் கூப்பிட்டு உங்கள் கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் வாங்கிக்கலாம், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி என்னை எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி பத்து லட்சம் வரையும் நீங்கள் வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி டெம்ப்ட் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க சும்மா ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அது
இப்போது கிரெடிட் கார்டில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் லிமிட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
ஆ கரெக்ட்.
நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு கிரெடிட் கார்டு வந்து ஸ்வைப் பண்ணுறோம்.
ஆ
இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் நம்ம திருப்பி பே பண்ணும்போது எவ்வளோ பே பண்ண வேண்டியது வரும்?
ஒரு பர்டிகுலர் பீரியட் வரையும் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாக்க, அதாவது முப்பது நாளைக்கு தான் அந்த பேங்க்கில் முப்பது நாளைக்கு அந்த கிரெடிட் கார்டு ஃபெசிலிட்டி கொடுத்தா நீங்கள் ஒன்றுமே எக்ஸ்ட்ரா பே பண்ண வேணாம்.
ஓ, நம்மளுடைய அமௌண்ட்லேருந்து ஜிபே மாதிரி யூஸ் பண்ணுறது.
இல்லை, ஆனால் முப்பது நாளை தாண்டிட்டீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஆ ம்
அந்த வட்டி விகிதம் எந்த பேங்க்கும் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
ஒரு ஆவரேஜாக எவ்வளோ இருக்கும் வட்டி?
அது கண்ணாபின்னான்னு இருக்கும். அது என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃபாரின் bank கிரெடிட் கார்டு வாங்கினீங்கன்னா பார்க்லேஸ் கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க, Standard Chartered bank credit card கொடுக்குறாங்க. அவங்க சார்ஜ் பண்ணுறதெல்லாம் ஓவர் டியூ இன்ட்ரெஸ்ட்னு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட ஃபண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வேற இப்போ நம்மக்கிட்ட இருக்க சில நான் bank finance company issue பண்ணுற கிரெடிட் கார்டுக்கெல்லாம் அவங்கக்கிட்டே ஃபண்ட்ஸ் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்காது, சர்ப்ளஸாக. அதனால் வர வரதான் அந்த ஃபண்ட்ஸை இன்னொருத்தருக்கு லெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
கிரெடிட்டுங்கிறது லெண்டிங் தானே, அதில் சம்பாதிக்கணும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் கால் மணி மார்க்கெட்டில் ரீப்போ ரேட்டுன்னு ஒரு ரேட் இருக்குது. அந்த ரேட்டை யூஸ் பண்ணி கடன் வாங்கிட்டே இருப்பாங்க.
ஓகே,
அதுக்கு மேலே அது அவங்க சம்பாதிச்சா தானே அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை ஓட்ட முடியும்.
கரெக்ட்.
அதனால அவங்கக்கிட்ட அந்த சர்ப்ளஸ் லிக்விடிட்டி இல்லாததுனால அவங்க கண்டபடி போட்டு தாக்குவாங்க. இதில் ரெண்டாவது என்னென்னா, இந்த பயன் இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்துகிறவங்களுக்கு கோர்ட்டில் போய் நின்று ஃபைட் பண்ணி பேங்க்கு அதெல்லாம் முடியாத காரியம்.
இது எவ்வளோ அதுக்கு செலவு வேறு ஆகும்ல சார்?
செலவு கொஸ்டனே இல்லை, டைம் ரொம்ப ஆகும். நீங்கள் முதல்ல கோர்ட்டில் உங்கள் அட்வொகேட்டை இந்த கிரெடிட் கார்டை பற்றிலாம் புரிய வச்சு நீங்கள் உங்கள் கேஸை ஃபைல் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும்.
அதே மாதிரி பேங்கிங் சைட்லேருந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருந்திருக்கும் இல்லையா?
பேங்கிங் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபைன் பிரிண்டில் உங்களுக்கு கடன் வாங்கும்போது தோணவே தோணாது.
ம்
நீங்கள் ஸ்வைப் பண்ணால் பேமெண்ட் ஆகுதுன்ற அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும், அதுதான் சொல்லுவாங்க அவங்க. பட் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கும்.
ஓகே. என்ன எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னென்னா, லோன் வாங்குறாங்க, லோன் வாங்கலாம், இல்லைனா கடன் வாங்குறாங்க, இல்லை ஜுவல்ஸ் வச்சு லோன் வாங்குறாங்க, இது இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. பட் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு, கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இதுக்கு முன்னாடி முன் அனுபவம் இருக்கவங்க சொல்கிறது it's a death trap அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
ஏன் இதுக்கு மட்டும் இவ்வளோ அதிகம்? லோனும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஏன்னா லோன் ஒரு லோன் பர்சனல் லோன் போய் கேட்டிங்கன்னா செக்யூரிட்டி கொடுன்னுவாங்க.
உங்களுக்கு சேலரி இருக்கான்னுவாங்க, சேலரி ஷீட் காப்பி கொடுங்கன்னுவாங்க, ஒரு கோஆப்ளிகன் கொடுன்னுவாங்க, இல்லை ஒரு கேரண்டார் கொடுன்னுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை இதுக்கு.
எதுவுமே தேவையில்லையா?
அப்படியே அன்செக்யூர்ட்.
அக்கௌண்ட்ல இருந்தா போதும்.
ஆமாம், ஒரு அக்கௌண்ட் இருந்தால் போதும். நீங்கள் எந்த பேங்க்கில் Credit Card வாங்குறீங்களோ அங்கே ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். ஆனால் அது வந்து கிரெடிட் ஸ்கோரை வச்சு தான் அந்த லிமிட் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சும்மா ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கிரெடிட் கேட்டீங்கன்னா ரொம்ப சாத்தியம் இல்லை.
கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய கிரெடிட் க்ரோத் வந்து இறங்கி போச்சு.
ம்.
கிரெடிட் க்ரோத் இறங்கினா பேங்க்குக்கு லாஸ். அதனால் நாங்கள் இந்த கார்டு மேலே லோன் கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிக்கோங்க இந்த கார்டை அப்படின்னு போட்டு திணிக்கிறாங்க. அந்த மாதிரி திணிக்கும் போது இந்த தேவைப்பட்ட பணத்துக்கு மேலே கடன் வாங்கிறதுக்கு உங்களை டெம்ப்ட் பண்ணிடுறாங்க.
ம். அப்ப ஆசை வந்து அதுக்கேற்ற அனுபவத்தை வந்து நம்ம கொடுத்துருது.
அப்போ ஆசை வந்துடுது. அப்போ வந்து திருப்பி கொடுக்குற அந்த மனப்பான் வந்து உங்களுக்கு திருப்பி கொடு கேட்டால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
கொடுக்கறது இருக்கணும்ல.
இருக்கிறது இருக்கணும் இல்லையா?
அதுதான்.
ஆ
இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம கிரெடிட் கார்டு வந்து பயன்படுத்துகிறோம், அதுக்கு வந்து நம்ம டியூ கட்டுறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ம் யா யா யா
ஸோ இந்த கிரெடிட் கார்டு வந்து லட்சம் லோ இது வாங்குறாங்க, கோல்டு வாங்குறாங்க. ஸோ கோல்டு வாங்குறது கிரெடிட் கார்டை வச்சு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய தவறான விஷயம்ன்றாங்க. அது எதுக்காக அப்படி சொல்றாங்க?
இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோல்டு வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ். கோல்டோட விலை நம்ம ஒன்றும் நிர்ணயிக்கிறது இல்லை, அது வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ். இன்றைக்கி ஒரு அவுன்ஸ் கோல்டு கோல்டு வந்து அவுன்ஸில் தான் மெஷர் பண்ணுவாங்க. இருபத்தி மூணு கிராம், இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிராம், அது சம்திங் லைக் that. அந்த இருபத்தி மூணு கிராம் விலை ரெண்டாயிரத்தி இரநூறு டாலர் நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு டாலரில் நிர்ணயம் பண்ணுறாங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆயில் ப்ரைஸ் வந்து குளோபல் மார்க்கெட்டில் டாலரில் நிர்ணயம் பண்ணுறாங்க.
டாலர். ஆ
அப்படின்னா டாலர் என்ன ஆறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுவும் ஆகும்,
ஓ, கிரெடிட் கார்டு நம்ம வாங்கின பொருளோட கிரெடிட் வந்து மாறும்.
அந்த
ஆ
மாறும். தெர்ஃபோர் டாலர் வேல்யூ எப்போதும் இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் வருஷமாக அவ்வளோ புழங்கினா கூட ஸ்டேபிளாக தான் இருக்குது. பட் அதுவும் ஒரு கரன்சி தான். பட் எல்லா கரன்சியும் கம்பேர் பண்ணால் அது ஸ்டேபிளாக இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்த மாதிரி ஆயில் கோல்டு எல்லாத்தையும் அதுக்கு விலை எப்படி போட்டாங்கன்னா டாலரில் போடுனாங்க. எல்லாரும் டாலர் நல்லது தானே நமக்கு அப்படின்ட்டு டாலரில் ஒத்துட்டாங்க. இப்போது இந்த டாலர்னுடைய வேல்யூ, கோல்டு வேல்யூ, நம்ம கரன்சியோட வேல்யூ எல்லாம் எப்படி மாறுறதுன்னு நல்ல எக்ஸ்பர்ட்ஸுக்கு தான் புரியும்.
முன்னாடி ஸோ அதில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை அப்பயே வந்து ஒரு ட்ரிக் உள்ள உள்ள இருக்கு.
சூட்சுமத்தையே அவங்க அப்பயே பண்ணிட்டாங்க.
ஓகே.
அப்படி பண்ணிட்டு உலகம் ஃபுல்லாக டாலரை தெளிச்சு விட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கு கான்ட்ராக்ட்ஸ் உலகத்தில் போயிட்டுருக்கு.
முப்பத்தோரு ட்ரில்லியன்.
ட்ரில்லியன்.
அது வந்து அமெரிக்காவோட ஜிடிபியை விட கூட ஜாஸ்தி. எண்பத்தி ஓரு பர்சன்ட்டோ எண்பது பர்சன்ட்டோ உலகத்தில் நடக்கிற கான்ட்ராக்ட் எல்லாம் வேலையெல்லாம் நடக்கிறது இல்லையா, அதுக்குள்ள கான்ட்ராக்ட் டாலரில் தான் இருக்குது. சைனாக்காரன் ரஷ்யாவோட கூட டாலரில் தான் போடுவான் கான்ட்ராக்ட்.
ம்
சைனாக்காரன் இந்தியாவோட கூட டாலரில் தான் போடுவான். அந்த மாதிரி டாலர் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி டாலரை வந்து கோல்டு ப்ரைஸில் லிங்க் பண்ண உடனே கோல்டே மைனே பண்ணல இருபது வருஷமாக. கோல்டு எங்கேருந்து எங்கே ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் இருக்குது, மைனே பண்ணல. ஆனால் கோல்டு பாண்டு, கோல்டு இடிஎஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ஸ்பெக்குலேஷன்லாம் மாறுறது. இது கோல்டு ப்ரைஸை அஃபெக்ட் பண்ணுறது.
ம்
நம்ம நாட்டிலையும் இதே கோல்டு தான் அந்த ப்ரைஸ் அஃபெக்ட் ஆகுது.
ஸோ இப்போ இன்னொரு
இதனால் இதனால் என்ன ஆகுது, கோல்டு மேலே லோன் கொடுக்கும்போது அவங்க வந்து இப்போ இன்றைக்கி கோல்டு இவ்வளோ பர் கிராம் இவ்வளோனாக்கா அதில் ஐம்பது பர்சன்ட் தான் கொடுப்பேன்னுவாங்க. ஏன்னா ரிஸ்க் ஜாஸ்தி, அதை கவர் பண்ணுறதுக்காக மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க.
ம் ஸோ இது நமக்கு பெருசாக லாஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது.
லாஸ் அப்படின்னா சாதாரண மக்களுக்கு கோல்டில் தான் சேவ் பண்ணி நம்ம நாட்டில் முப்பத்தினாலு பர்சன்ட் சேவிங்ஸ் நம்ம நம்ம நாட்டில் இருக்க. உலகத்திலே சைனா மாத்திரம்தான் நம்மளை விட ஜாஸ்தி சேவிங்ஸ். நம்ம நாட்டில் தான் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்ட் ஆஃப் ஜிடிபி நம்ம சேவ் பண்ணுறோம்.
ம்
அப்படின்னா என்னென்னா இன்னைக்கு total bank deposits total bank deposits எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? இரநூறு லட்சம் கோடி.
ஆ
இந்த இரநூறு லட்சம் கோடியை கரெக்டாக நம்ம சரியாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு எண்ணூறு லட்சம் கோடி ஜிடிபி ஆயிருக்கும். அதுதான் இந்த இந்த சூஷ்மந்தான் ஜனங்களுக்கு புரியாது, அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் லோன் போய் கேட்குறீங்கன்னு வச்சுங்க, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பேங்க்கில் போய் பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் உங்கள் அக்கௌண்ட்டை கொடுங்க கே அப்படின்னு கேட்பாங்க. எந்த இதுக்கு எவ்வளோ உங்கள் டேர்ன் ஓவர்? மினிமம் நாற்பதாயிரம் டேர்ன் ஓவர் இருந்தால் தாங்க பத்தாயிரம் கொடுக்க முடியும்னுவாங்க. அங்கே பேசுவாங்க ரூலு. அப்போது இரநூறு லட்சம் கோடிக்கு மினிமம் எவ்வளோ இருக்கணும் நமக்கு வேல்யூ?
ம்
எண்ணூறு லட்சம் கோடி இருக்கு இருக்கா? இரநூத்தி நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் நம்ம குரோத்.
ஓகே. ஸோ இப்போ பொதுவாக நம்ம ஒரு Credit Card வாங்குறாங்க அப்படின்னும் போது சில நேரங்களில் கட்ட முடியாமல் வரலாம், இந்த அவேர்னஸ் இருக்காமல் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
ஆமாம்.
பல பேர் பல ஐடியாஸ் தரலாம். ஸோ நீங்கள் ஆஸ் எ எக்ஸ்பர்ட்டாக பேங்க்லேருந்து ப்ரெஷர் வரும், ஃபேமிலியில் வேற எங்கேயா கடன் வாங்கலாம்னு சொல்லலாம்.
ம்
ஒருத்தர் Credit Card வாங்கி அதை பற்றி தெரியாமல் அவருக்கு நிறைய டெபிட் இது சேர்ந்துட்டே வட்டி சேர்ந்துக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். What is the best possible way? எது வந்து கரெக்டான ஒரு வழியாக இருக்கும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு? இன்னொரு Credit Card வாங்குறதா?
best என்ன கேட்டால் பெஸ்ட்டு பாசிபிள் வே, bank மேனேஜரோ பேங்க்கு ஒரு அத்தாரிட்டி, ஒரு அத்தா ஒரு லெவலில் அத்தாரிட்டியாக இருக்கணும். அவங்க கிட்ட உக்காந்து, சார் இதெல்லாம் என்னுடைய ப்ராப்ளம், ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் எப்படி உங்களை பற்றின கம்ப்ளீட் உடம்பு சம்மந்தமாக எல்லா விஷயமும் சொல்லுவீங்களோ அது மாதிரி உங்கள் நிதி பற்றாக்குறை, என்கிட்ட இவ்வளோ கஷ்டம் இருக்குது சார், இவ்வளோ நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், வெளியிலெல்லாம் கடன் வாங்கியிருக்கேன், அந்த மாதிரிலாம் எல்லா உண்மையும் சொல்லி அதை தீர்க்கிறது தான் the best.
அவங்க கூட சண்டை போடுறத விட.
எல்லா பேங்கர்ஸும் ஒன்று வச்சுக்கோங்க, ப்ரைவேட் பேங்க்காக இருக்கட்டும் ஃபாரின் பேங்க்காக இருக்கட்டும், எல்லா பேங்கர்ஸ்க்கும் ஒரே ஒரு குவாலிட்டி நிச்சயமாக இருக்கும். என்னென்னா தயாள குணம் நிச்சயமாக இருக்கும். ரெண்டாவது காமன் சென்ஸ் இருக்கும். அவனும் நம்மளை மாதிரி தானே கஷ்டப்படுறான் அப்படின்ற ஃபீலிங் எல்லா பேங்கர்ஸ்க்கும் இருக்கும். நீங்கள் இதை பொதுவாக எடுத்துக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ சினிமாவில் காட்டுற மாதிரி இப்போ பேங்கிங்ல வந்து சண்டை போடுறது இல்லை அப்படி வந்து டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இட்ஸ் ஒரு மித்து தானா?
எனக்கு என்னமோ அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் இருபத்தாறு வருஷம் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லா என் என் எல்லா பொசிஷன்லையும் பார்த்துருக்கேன்.
சரி, அப்போ இப்படி ஒரு கொஸ்டின் நம்ம யோசிச்சு பார்ப்போம். இப்போ ஒருத்தரால வந்து கட்ட முடியல. இப்போ இந்த கேள்வி எங்க எங்க வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க வந்து கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்
ஒரு ஒரு மாசமும் வந்து புது புது ஆளுங்களா வந்து கேட்டுட்டு போவாங்க, அவங்க எங்க இருக்காங்க சார், எங்க இருக்காங்க, ஒரு ஒரு பேங்க்ல இருந்து வந்து கேட்டுட்டு போவாங்க. அப்போ வந்து ஒருத்தர் சார் அவருக்கு போயிட்டாரு, எங்கேயும் காணல, உங்களால இத்தனை வருஷமா தேடிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சிரிச்சுட்டே போயிட்டாரு. ஓகேங்களா? அதுக்கான பதில் எனக்கு இன்னும் தெரியல. ஸோ பேங்கால என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம், அது வந்து தெளிவாக சொல்ல முடியுமா?
இது ஒரு நெருடலான கொஸ்டின். ஏன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இதெல்லாம் இந்த காலத்து பேங்க்குக்கு ஒரு அமௌண்ட்டே இல்லை.
ம்
ஏன்னா கடன் வாங்குறவங்கெல்லாம் முந்நூறு கோடி எட்டாயிரம் கோடி திருப்பி கொடுக்காம ஓடி போகிறாங்க. அவங்க அந்த கேஸ் எல்லாமே கொள்ளையாக இருக்குது.
ஓகே.
என்ன இப்போ ஆசிட்டு அது பேர் என்பிஏன்னு சொல்லுவாங்க. இவங்க உங்ககிட்ட கேட்டு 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 பார்ப்பாங்க, ஆளுகளை அனுப்பிச்செல்லாம் தேடி பார்ப்பாங்க. வேறு வழி இல்லைன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணுவாங்க, ரைட் ஆஃப் பண்ணுவாங்க. அதுதான் வழி. இவங்க இந்த அமௌண்ட்டுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போக ஆரம்பித்தா அவ்வளோ லட்சம் லட்சம் கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு போகும்.
ம்
அதனால் பேங்க்காரங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா மிரட்டுவாங்க, இதை சொல்லுவேன், போலீஸில் சொல்லுவேன், அது சொல்லுவேன். சிட்டி குரூப்பில் ஒரு தடவை அப்படி தான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எழுபத்தாறில் நிறையா கிரெடிட் கார்டு இதெல்லாம் டியூஸ் எல்லாம் திருப்பி வராமல் ஆளுகள்லாம் அனுப்பிச்சு அடித்து உதைச்சி அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. பேங்க்கை க்ளோஸ் பண்ணிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க ரிசர்வ் bank.
கவர்மெண்ட்.
ஆமாம், அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. கிரிமினல் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ண முடியாது. ஏன்னா இது சிவில் கேஸ் தான். அது மாதிரிலாம் ப்ரொவிஷன் எங்கேயுமே கிடையாது. லீகலி அந்த மாதிரி ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது.
ஸோ ஸோ பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சார் சொன்ன மாதிரி டைரெக்டாக சார் அவங்கக்கிட்ட போய் பேசி.
பேசி ஆமாம் நிச்சயமாக ஐம்பது பர்சன்ட் கூட தள்ளி செட்டில் பண்ணுவாங்க.
ஓகே,
இப்போது மூணு லட்ச ரூபாய் டியூ இருக்குன்னு வச்சுங்க, சார் இவ்வளோ தான் சார் என்னால் முடியும், நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னாக்கா யார் அதை சாங்ஷன் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் உடனே கட்டுவியான்னு கேட்பாங்க. ஆமான்னு நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா செட்டில் பண்ணுவாங்க. அதுதான் என்ன எனக்கு தெரிஞ்ச வரையும் மாரல் சூவேஷன்னு பேர் அது. அதாவது அவங்களுக்கு அப்பீல் பண்ணி இதுதான் என்னுடைய பொசிஷன் அப்படின்னு மாரலாக அப்ரோச் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு ரிசர்வ் bank சொல்கிறாங்க. அதுதான் எனக்கும் கரெக்டு.
super sir. இறுதியாக ஒரு பொசிஷன் என்ன இந்த இந்த செஷனில் என்னன்னா, இப்போ கிரெடிட் ஸ்கோர் வந்து பாயிண்ட்ஸாக கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிக்கலாம், இல்லை வேறு சில விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம்,
இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது விஷயம் க கவனிக்கப்பட வேண்டியது இருக்கா, இல்லைனா வந்து இது நார்மலான ஒரு விஷயம் தானே சார்?
இது ஒன்றும் இல்லை, இது ஒரு இன்சென்டிவ் தான்.
ம்
இது நம்ம நாட்டில் மாத்திரம்தான் இருக்குது, வேறு எந்த நாட்டிலையும் இல்லை.
ம்
ஒரு இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குறாங்க. ஏன்னா நிறையா நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப்பே இருக்காது இல்லையா? அதனால் பேங்க்காரங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தாக்கா நைன்ட்டி பர்சன்ட்லாம் இருக்குது சில பேருக்கு. ஏன்னா ஹானஸ்ட்டாக இருக்காங்க, சம்பளம் கம்மியாக இருந்தால் கூட கரெக்ட் டேட்டில் கட்டுறாங்க, டிஃபால்ட்டே இல்லை.
ம்
அவங்களெல்லாம் ஏதாவது ஊக்குவிக்கணும் இல்லையா, அதுக்காக கொடுக்குறாங்க. அதில் என்ன ஒன்று தவறான நோக்கம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
Super sir. அதே மாதிரி இப்போ கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது வந்து நம்ம தவறு செய்தால் தான் பிரச்சனையே தவிர ஆட்டோமேட்டிக்காக எதுவும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது இல்லையா?
ஆட்டோமேட்டிக்கான ஹேக்கிங் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே,
அது வந்து சைபர் கிரைம் விஷயத்தில் வரும்.
இப்போ அந்த சென்சார் மூலியமா ஸ்வைப் தானாக ஆகிற மாதிரி.
சென்சார், ஆமாம் ஆமாம் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி அது இல்லை.
ஓகே, ஸோ அந்த விஷயங்கள் அதை பற்றி.
இவங்க பை மிஸ்டேக் எங்கேயாவது கார்டை விட்டுட்டு அல்லது அந்த கிரெடிட் கார்டு நம்பர் யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாக்க ரொம்ப ஈஸியாக ஹேக் பண்ணிடுவாங்க.
ம் ஓகே, அதுக்கு பின்னாடி அலையிறது ஒரு பெரிய தலைவலியாக இருக்காது.
அது ஆமாம், அது ஒன்றுமே அது க சைபர் கிரைம் ஆகிடும்.
Super sir. இப்போ கிரெ ம்
அப்போ கிரிமினல் கேஸ் போடலாம். சைபர் கிரைம் ஆகிடுதுன்னு வச்சுங்க, நீங்கள் கிரிமினல் கேஸ்லாம் போடலாம்.
சூப்பர். சைபர் கிரைம் பற்றி நம்ம தொடர்ந்து இன்னொரு எபிசோடில் சே பேசுவோம்.
ஆ
ஸோ இப்போ வந்து இந்த செஷனில் கிரெடிட் கார்டு வச்சிருக்கவங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு மூணு டிப்ஸ் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ஃபஸ்ட்டு கிரெடிட் கார்டு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. அது ஒரு டேட்டா ப்ரொடெக்ஷன் மாதிரி. அது அந்த நம்பரை, கிரெடிட் கார்டு நம்பரை யாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பின் நம்பரும் வெரி இம்பார்ட்டண்ட், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது, ஒரு தரம் கூட டிஃபால்ட் ஆகக்கூடாது. ஆ டிஃபால்ட்டுன்னா இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கிரெடிட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முப்பது நாள் டைம்னா முப்பது நாளுக்குள்ளே கட்டிருக்கணும்.
டிஃபால்ட்னா எப்படி சொல்கிறேன்?
ஒரு தரம் கூட முப்பத்தோராவது நாளோ முப்பத்தி ரெண்டாவது நாளோ அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. கரெக்டாக அங்கே கண்டிஷனில் போட்டிருக்கான் பாருங்க, இவ்வளோ நாள் தான் இந்த கிரெடிட் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு போட்டிருப்பான். அந்த ஃப்ரீ ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டதுலேயே நீ வாங்குற பொருளில் அவங்களுடைய ப்ராஃபிட் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது.
ம் ஓஹோ
அது ஆமாம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது கிரெடிட் கார்டுக்கு ஃப்ரீயாக முப்பது நாள் தரான்னு உங்களை டெம்ப்ட் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் சேல் இருக்கு, அதாவது எங்கே எந்த கடையோட கிரெடிட் கார்டு வந்து லிமிட்டில் bank ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அதை ப்ரைஸில் சேர்த்து வாங்கிடுவாங்க.
வாங்குற பொருட்கள். ஆ
அது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் சைனாவில், யூரோப்லெல்லாம் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட். அமெரிக்காவில் யூரோப்பில் என்ன பண்ணால் அவங்க பாட்டுக்கு zero zero point nine percent zero point eight percent of the transaction ஃபீஸுன்னு போட்டு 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 ப்ரைஸை ஏற்றி பண்ணியிருந்தாங்க. நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் கோர்ட்டுக்கு போய் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கி கடைசியில் கோர்ட்டில் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் ஃபீஸ்லாம் கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யூரோப்பில் அந்த மாதிரி, சைனாவில் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான், அமெரிக்காவில் லிமிட்டே ஃபிக்ஸ் பண்ணல.
ஓகே
அதனால் மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் கூட போடுறாங்க, மூணு புள்ளி ஆறு பர்சன்ட். அதாவது அந்த ப்ரைஸுக்கு மேலே நம்ம கன்சியூமர் வந்து மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க.
ஓகே
அது கோர்ட்டுக்கு போனாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணில் கோர்ட்டுக்கு போய் ஃபைட் பண்ணலான்னு. கோர்ட்டு சொன்னால் கிடையாது, நம்ம கண்ட்ரி வேறு, இங்கே ஃப்ரீ மார்க்கெட்ஸ் தான், அதனால் நீங்கள் அந்த அதுக்கு இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் ஒத்துண்டாக்க நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. As far as possible credit கார்டை வந்து ஃபாரின் ட்ராவல் இல்லை ட்ராவல் அந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் சேஃபாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா யூஸ் பண்ணாமே இருந்தாக்கா லிமிட்டை கேன்சல் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா every year limit should be renewed.
ஃபுல்லாகவும் use பண்ணக்கூடாது இல்லையா?
ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம்.
ம்
ஃபுல்லாக யூஸ் பண்ணால் கரெக்டாக அந்த டேட்டில் கட்டணும். ஒரு பத்து டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா ஞாபகம் வச்சு நோட் பண்ணி ஆன்லைனில் பேமெண்ட்டோ இல்லை பிரான்ச்சுக்கு போய் பேமெண்ட்டோ பண்ணிடணும்.
ம் ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு சார் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது.
அது டிஃபால்ட் ஆகிடும். அந்த டிஃபால்ட் மாத்திரம் பேங்க்குக்காரங்க அது ஒன்று தாங்க மெயினாக பார்ப்பாங்க.
ஓகே, அதில் தான் உங்களுக்கு லாபம் இல்லையா? வேறு எதுவும் கிடையாது.
அவங்க ஆமாம், ஏன்னா உங்கள் பைசாவை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி தான் டெய்லி அவங்க சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் ஃப்ரைடே ஒரு செக் போட்டிங்கன்னா கிளியரன்ஸ்க்கு திங்கக்கிழமை தான் கிரெடிட் கொடுப்பாங்க. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லாபம். கரெக்டாக அந்த அமௌண்ட்டை மணி மார்க்கெட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே.
அதுதான் bank பேங்கருக்கு ஒருத்தரம் டிஃபால்ட்டுனாலே அவங்களுக்கு கசப்பாக இருக்கும். இந்த ஆள் டிஃபால்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு, நீங்கள் டிஃபால்ட் ஆகாமல் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க, இந்த வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு போனாலும் உங்கள் ரெக்கார்டை பார்த்தா, ஓ இவர் நல்ல கஸ்டமர், நீங்கள் ஒரு வெஹிக்கிள் லோன் கேட்குறீங்க, ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் உங்கள் மேலே அந்த நம்பிக்கை வரும் உங்களுக்கு.
ஸோ நேர்களே, இந்த எபிசோடில் வந்து கிரெடிட் கார்டை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லை உங்களுக்கு சந்தேகங்கள்லாம் வந்து தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கிரெடிட் கார்டு மேலே இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த வீடியோவோட கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எபிசோடில் அதை பற்றி கிளியர் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஏற்படுறோம். Thank you so much.